ஜெகதேவி பேருந்து நிலையத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல்.திருமாவளவன் எம்பி பிறந்தநாள் விழா. கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டம் பர்கூர் ஒன்றியம் ஜெகதேவி பேருந்து நிலையத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான தொல்.திருமாவளவன் எம்பி அறுபத்தி மூன்றாவது பிறந்தநாள் விழா மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செயலாளர் வே குபேந்திரன் தலைமை தாங்கினார். மாதையன் வரவேற்புரை ஆற்றினார். ஜி மோகன் என்ற தமிழ் வளவன், கனியமுதன், முனி ராவ், ராதாகிருஷ்ணன், கோடாரி வளவன் ஆகியோர் கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கினர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொறுப்பாளர்கள் நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகள் செய்திருந்தனர். இறுதியாக நன்றி உரை கோபி கூறினார். இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள், நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.